இப்ப இந்த அமர் பிரசாத் ரெட்டியை இன்னும் பிடிக்காமல் இருக்கிறாருங்க. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்து அவர் வந்து தலைவராயிட்டாருன்னு அண்ணாமலையே சொன்னாரு. தொடர்ந்து அந்த அமர் பிரசாத் ரெட்டி சர்ச்சையில சிக்கிறதும் அவரை பிடிக்க முடியாமல் இருப்பதற்கும் வட மாநிலத்துக்கு போயிட்டாருங்கிறாங்க. பிஜேபியினர் அதுக்கு என்ன நடந்ததுன்னு கூட annamalai பேச தயங்குறாரு அப்படிங்கும் போது மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க?
அமர் பிரசாத் ரெட்டியை பொறுத்தவரை அண்ணாமலையினுடைய கண்ணசைவு இல்லாமல் அமர் பிரசாத் ரெட்டி எதையுமே செய்வதில்லை. ஏற்கனவே ஒரு வழக்கில் சிக்கிய போது கூட annamalai கைவிட்டு விட்டார் என்றுதான் அமர் பிரசாத் ரெட்டிக்கு ஒரு வருத்தம் இருந்தது.
பிடிக்கமா
annamalai கைவிட்டு விட்டார் என்று சொன்னால் அண்ணாமலையே கைது செய்தாலும் இதே நடவடிக்கை தான். அண்ணாமலைக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இவர்கள் தான் annamalai ஏதோ ஒரு மிகப்பெரிய அதிகாரம் படைத்த தலைவர் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலைக்கு இவ்வளவுதான் முடியும். அவர் பொய்யையும் புரட்டையும் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு மனிதராகவே இருப்பார். இப்ப இந்த அமர் பிரசாத் ரெட்டியினுடைய விவகாரத்தில் வழக்கு என்பது ஒரு மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பெண்மணி தன்னை தாக்கியது அமர் பிரசாத்தினுடைய டிரைவர் தான், ஓட்டுநர் தான் தாக்கினார் என்கிறார். அந்த ஓட்டுநர் அமர் பிரசாத் சொல்லித்தான் நாங்கள் தாக்கினோம் என்பதையும் ஒப்புக்கொண்டு விட்டார். இப்போது வேறு வழியே இல்லை. அதனால் எப்படியாவது முன்ஜாமீன் பெற்ற, ஏற்கனவே அவரை வந்து பஸ்ஸில் ஏற்றி அங்கேயும் இங்கேயும் அழைச்சிட்டு போன அனுபவங்கள் எல்லாம் அவருக்கு இருக்கு. பாவம் பாவம் அவருக்கு உடம்பு தாங்காது. அவர் வந்து ஏசி அறையிலேயே இருந்து கொண்டு 5 நட்சத்திர விடுதிகளிலேயே நூடுல்ஸும் சூப்பும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஆளு. திடீர்னு அவருக்கு வந்து ஜெயில் சாப்பாடெல்லாம் ஒத்துக்காது. எனவே இப்போது கைது செய்து விட்டால் என்ன செய்வது, முன்ஜாமீன் அப்ளை பண்ணி எப்படியாவது முன்ஜாமீன் வாங்கிவிடலாம் என்று கூட அவர் கருதி தலைமறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம். பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்று நீங்கள் நினைத்து அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறோம் என்கின்ற மமதையில் எதை வேண்டுமானாலும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று சொன்னால் சட்டம் தன் கடமையை செய்கிற போது இந்த மாதிரி தலைமறைவாக வேண்டிய காலமும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை கணக்கில் கொண்டே நீங்கள் வந்து அரசியலில் பயணிக்க வேண்டும் என்பதுதான் அமர் பிரசாத் ரெட்டியினுடைய விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
நடைப்பயணத்தை வந்து தொடங்கும் போது அமித்ஷா வந்து இந்த நடைப்பயணம் முடியும் போது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவராக annamalai உருவெடுத்திருப்பார். நீங்க இந்த நடைப்பயணம் முடிய போது இன்னொரு திருப்பூர்ல இந்த நடைப்பயணத்தை பற்றி உங்கள் பார்வை என்ன?
annamalai ஜோக்கர் ஆகி இருக்கிறார். ஒரு முதற்கட்ட பயணத்துல அவர் வந்து அந்த பெய்டு மீடியாக்களை எல்லாம் கொண்டு வந்து நிறைய சேனல்கள், நான் பேரையெல்லாம் சொல்லி அவர்களை காயப்படுத்த விரும்பவில்லை. அண்ணாமலைக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருப்பதை போல காட்டுவதற்கு முயற்சி செய்து அந்த வீடியோக்களை எல்லாம் சமூக வலைதளத்திலே சுற்றவிட்டு அவருக்கு சினிமா பட பாடல்களை எல்லாம் பின்னணியில் கொண்டு வந்து தீம் மியூசிக்காக போட்டு ஆளாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அதுவும் அம்பலப்பட்டு போனது. அதற்கு அடுத்த கட்டமாக அவர் மேற்கொண்டது நடைப்பயணமே அல்ல, பேருந்து பயணத்தை தான் மேற்கொண்டிருக்கிறார் என்பதையும் மக்கள் பலவாறாக புரிந்து கொண்டு விட்டார்கள். இப்போது இந்த பயணம் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. தமிழ்நாட்டில் எங்காவது ஒரு மூலையில் இது பேசு பொருளாகிறதா? யாராவது ஒருவராவது இதை பேசுகிறாரா என்று கேட்டால் இல்லை, நிச்சயமாக பேசவே இல்லை. எனவே இந்த பயணம் பாரதிய ஜனதா கட்சிக்கோ அண்ணாமலைக்கோ எந்த வகையிலும் பயன் தரவில்லை. அந்த பறவை முனியம்மா என்று நினைக்கிறேன், அவர்தான் வந்து ஒரு படத்துல விவேக் வந்து நைட்டெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருப்பாரு ஏதோ அந்த எடை தூக்குகிற கருவியை. காலையில ஒரு எட்டு எத்தி எத்திட்டு இந்த கன்றாவியெல்லாம் நைட்டெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த நடைப்பயணத்தை தான் இத்தனை நாட்கள் நீ மேற்கொண்டிருந்தியா என்று இடது காலால் எட்டி உதைக்கிற அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த நடைப்பயணத்தை பார்க்கிறார்கள் என்பதுதான் அண்ணாமலைக்கு கிடைத்திருக்கிற அரசியல் கிரெடிட் என்பதாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அமித்ஷா பாவம் அண்ணாமலையை நம்பி ஏமாந்து போயிருக்கிறார். ஆனால் அமித்ஷாவையும் ஏமாற்றுகிற அளவிற்கு annamalai செயல்பட்டிருக்கிறார் என்பது அண்ணாமலையினுடைய புத்திசாலித்தனம் தான்.
உண்மையிலேயே ankittiwari விஷயத்துல நடந்தது என்ன, நீங்க என்ன யூகிக்கிறீங்க?
ankittiwariயினுடைய விவகாரத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடைபெறும் என்று அவர்கள் நினைக்கவே இல்லை. மாறாக அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து இந்த பிரச்சனையை வேறு விதமாக திசை திருப்பி விடலாம் என்றுதான் அவர்கள் நினைத்திருக்க கூடும். ஏனென்று சொன்னால் ankittiwari விவகாரத்தை அந்த பிரச்சனையோடு நான் பார்க்க விரும்பவில்லை. அதற்கு முன்னால் கனிம வளத்துறையினுடைய இயக்குனருக்கு 5 மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிய செய்தியோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ நீங்க ஒரு தமிழ்நாடு அரசு ஒரு ஊழல் மிக்க அரசாக இருக்கிறது என்கின்ற பிம்பத்தை மக்களிடத்திலே பரப்புவதற்கு அதை பயன்படுத்தினீர்கள். ஆனால் அரசு என்ன செய்தது? கனிம வளத்துறையினுடைய இயக்குனருக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டிய அவசியமோ முகாந்திரமோ யாருக்கு இல்லை? அமலாக்கத்துறைக்கு இல்லை. 5 மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களை அழைத்து விசாரிப்பதற்கான எந்த விதமான அதிகாரமும் அமலாக்கத்துறைக்கு இல்லை. இதை பட்டவர்த்தனமாக நீதிமன்றத்துக்கு போய் சொன்னார்களா? நீதிமன்றம் என்ன சொன்னது? ஒரு அறிக்கையை பெறுவதற்குத்தான் உனக்கு தகுதி இருக்கிறதே தவிர வழக்கு பதிவு செய்வதற்கோ அவர்களுக்கு சம்மன் அனுப்புவதற்கோ தகுதி இல்லை என்று சொல்லி சம்மட்டி அடி அடித்தது. அதன் பிறகுதான் இந்த பிரச்சனை என்பது அம்பலமாகி போனது. இப்போது அம்பலப்பட்டதற்கு பிறகு இவர்கள் இப்போது என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? டெல்லிக்கு அனுப்புங்க, நாங்க பாத்துக்கிறோம், டெல்லியில வச்சு விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக ankittiwari இங்கே இருப்பதை கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த அரசு அவர்களை விசாரிப்பதை கூட, அவர்களுடைய வழக்கு போக்கை கூட மடைமாற்றுவதற்கு அவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இவர்கள் தவறான முறையில் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பயன்படுத்தினார்கள், இந்த துறையை பயன்படுத்தினார்கள் என்பதற்கு இதை விட வேறு எந்த உதாரணமும் தேவையில்லை. எனவே அரசு மிக தெளிவாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் விசாரணை நடைபெற வேண்டும், காவல்துறை தான் அதை விசாரிக்கும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறது. அந்த பிரச்சனை ரொம்ப நுணுக்கமாக கையாளப்படுகிறது தமிழ்நாடு அரசால். அந்த வகையில் தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும்.
இதுல என்ன சந்தேகம் வருதுன்னா, 10 பேருக்கு வந்து சம்மன் அனுப்பி கூப்பிடுறாங்க தல்லாக்குளம் போலீஸ், இதுவரை அவர்கள் வரல. ஆனா தமிழக அரசு அதிகாரிகள் வரலன்னு பெரிய பிரச்சனையை கிளப்பக்கூடிய bjp-யினர் இதை வந்து ஏன் வந்து பெருசாவே பேச மாட்டாங்க?
இல்ல, bjp சொல்லிதான் இந்த விவகாரங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. அப்ப bjp எப்படி இந்த பிரச்சனையை பூதாகரமாக்குவார்கள்? தமிழ்நாடு அரசு மாற்ற வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு பல்வேறு பணிகள். தமிழ்நாட்டில் உங்களுக்கு பிரதான எதிர்கட்சிகள் வேறு ஒரு கட்சி வருகிற போது இந்த மாதிரியான அதிகார துஷ்பிரயோகங்கள், அதிகார வரம்பு மீறல்கள் நடைபெறுகிற போது தடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு இப்போது பன்வாரிலால் புரோஹித் குறித்து நாம் பேசினோம். பன்வாரிலால் புரோஹித் ஆய்வுக்காக தமிழ்நாட்டில் சில இடங்களுக்கு புறப்பட்டு போனார். முதல் குரலை எழுப்பியது யார்? எதிர்கட்சி தலைவராக இருந்த அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் எழுப்பினார். ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இல்லை, எதற்காக ஆளுநர் ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்ற வேலையை செய்யறாருன்னு கேட்டார். ஆளுங்கட்சி கேட்கல, எதிர்கட்சி தான் கேட்டது. இப்போது அந்த எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அந்த கேள்வியை எழுப்புவாரா? இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனை குறித்து பேசுவாரா? பேசினா அவர் வீட்டுக்கு நாளைக்கு ஈடி வந்துடும். அதனால அவர் பேச மாட்டார். அதற்கான தெம்போ திராணியோ அவரிடத்திலே இல்லை. அப்படி ஒரு அதிகாரம் தனக்கு இருப்பது கூட அவருக்கு தெரியுமா என்பது கூட நமக்கு கேள்விக்குறிதான். எனவே இதை பேசுபொருளாக்காமல் இருப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வியூகம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய யுக்தி. ஆனால் எதிர்கட்சி கூட இதை பேசாமல் இருக்கிறது என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு என்றுதான் நான் பார்க்கிறேன்.